எங்கிலும் வரலாறு என்பது வீரர்களுக்கானது இதில் கோழைகளுக்கு எப்போதும் இடம் இருந்ததில்லை ஏழைகளுக்கு அடிமைகள் கூட இடம் இருந்திருக்கிறது கோழைகளுக்கு இடம் இருந்ததில்லை தமிழர்கள் எவ்வளவு பெரிய வீர மரபினர் என்பதற்கு சான்றாக வாழ்ந்து காட்டிய மான எங்களுடைய வீர பெரும்பாட்டங்கள் மருதிருவர்கள் வெள்ளைய ஆதிக்கத்தின் கீழே அடிமைப்பட்டு கிடந்த அன்னை தமிழ்நிலத்தை மீட்க காக்க வீர போர் புரிந்து மரண கயிற்றை மாலையாக சூட்டிக்கொண்ட மாபெரும் வீரர்கள் எங்களுடைய பாட்டன்கள் அவர்களுடைய அந்த வீர வரலாற்றின் வழியிலே நடந்து வீழ்ந்து கிடக்கிற தமிழ் பேரினத்தின் எழுச்சிக்கு மீட்சிக்கு அதனுடைய தன்மானமிக்க தலைமிருந்த வாழ்வுக்காக தமிழ் இளம் தலைமுறையினர் பாடுபடுவோம் என்கிற உறுதியை எங்களுடைய வீர பாட்டங்கள் மருது பாண்டியர்களுக்கு வணக்கம் செலுத்த இருந்த நாளில் நாங்கள் ஏற்கிறோம் அவருடைய வழி வழியே வந்த மானமிக்க வீரமிக்க தமிழ் பிள்ளைகள் நாங்கள் பெருமிதத்தோடும் திமிரோடும் எங்கள் வீர பாட்டங்கள் மருது பாண்டியர்களுக்கு எங்களுடைய வீர வணக்கத்தை செலுத்துகிறோம் மக்களுக்கு பொழுது ஒரு தலைவர் தான் மக்களை தேடி போனோம் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் மக்களை தேடி போறீங்க ஆனா நாற்பத்தொரு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் ஒரு தலைவனை தேடி போறாங்க இந்த அரசியல் எப்படி சார் பாக்கு உயிரிழந்திருக்கிறாங்க நாற்பத்தோரு பேர் அப்படியே அவங்கதான் போய் பாக்குறாங்க அதுல குறிப்பிட்ட வரலாறு திரும்புதுன்னு நீங்க திரும்புது ஆன்றோரும் சான்றோர்களும் மிகப்பெரிய அறிஞர் பெருமக்களும் வீர மரபர்களும் இருந்து இந்த நிலத்துல அரசியல் செஞ்சது ஒரு நிலம் குறிப்பா எங்க தாத்தா தேவர் திருமகன் திராமணிகர் தேவர் மூக்கவரைய தாத்தா காமராஜர் கக்கன் ஜீவானந்தம் சிங்காரவேலர் பாட்டனார் அயோத்திதாசர் அட்டமலை சீனிவாசன் எம் சி ராஜா ஏகப்பட்ட பெருமக்கள் அப்ப இந்த மாதிரி அவர்கள பார்த்து அதுபோல ஒரு நல்ல அரசியல் நாட்டில் உருவாகணும் நல்லாட்சி இந்த நாட்டுக்கு மக்களுக்கும் மலரணும்னு நம்ம போராடுகின்ற போது வேற பக்கம் திசை திருப்பி போகுது தமிழன் ஏன் அடிமையானான் என்பதற்கு வந்து ஐயா காப்பா அரவானன் பல காரணங்களை சொல்றார் இந்த புத்தகத்துல இதுல அவர் பெரிய காரணமா சொல்றது வந்து தண்ணீன பகை தன்னிடத்தில் இருப்பதை விட பிறரிடத்தில் இருப்பது உயர்ந்தது என்கிற இழி சிந்தனை அதுக்கப்புறம் போர்க்குணம் இன்மை போர்க்குடம் மட்டும் போனது கடைசி அவர் சொல்ற கொடுமையான காரணம் வந்து அளவுக்கு அதிகமான திரைக்க வச்சுங்கிறார் இதெல்லாம் ஒரு அடிமையானதுக்கு பெரிய காரணங்கிறார் இப்ப அந்த நடுக்க நமக்கு வருது எதை நோக்கி போகுது இந்த சமூகம் கல்விங்கிறது அரசியலை கற்பிக்கல ஏன்னா இது பிரச்சனை என்னன்னா கல்வி அரசியலை தாண்டிய கல்விங்க ஒண்ணும் இல்லை அரசியலை கற்பிக்காத கல்வியே இல்லை நம்மளுடைய கல்வி அறிவையோ ஒழுக்க நெறியோ வளர்க்கிற கல்வி எல்லாமே வியாபாரமா மாறிட்டதுனால வர சிக்கல் இது இப்போ கலையை போற்ற வேண்டியதான் கலைஞர்களை கொண்டாட வேண்டியதான் நான் நடிக்கிற ஒன்றே நடித்தாலே போதும் நாட்டை ஆளுகர் அனைத்து திறமையும் வந்து விடுது தகுதி வந்து விடுதுன்னு ஒரு நாட்டு மக்கள் கருதுவார்களே ஆனால் அது ரொம்ப கொடுமையான போக்காக மாறிடும் அதை வருங்கால தலைமுறையினர் போக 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 ஒரு சமூகம் அறிவார்ந்த சமூகமாக வளர்ந்து வாழும் தான் நம்ம பார்க்குறோம் ஆனால் அது ஒரு நடுக்கம் வருது இது எதை நோக்கி செல்லுது ஏன்னா நீங்க இப்படி பாருங்க ஒப்பனையை அழித்த உடனே அரியணை நீங்கள் நடிக்கும் போது நோட்டை கொடுப்போம் வாழ்வதற்கு நடிக்கிறதை நிறுத்திட்டால் நாட்டை கொடுப்போம் ஆழ்வதற்கு அப்படிங்கிற ஒரு கோட்பாடு இருக்கு பிறகு நிலைப்பாடு இதை வந்து அறிவார்ந்த தமிழ் சமூகம் ஏற்குதா ஏற்குதா உலகத்திற்கு அறிவையே அறிவையே கடன் கொடுத்து கலை இலக்கியம் பண்பாடு வேளாண்மை நாகரிகம் எல்லாவற்றையும் கற்பித்துக் கொடுத்த உலகில் ஒரு மூத்த இனம் இதை ஏற்குதா இந்தியாவில் எல்லா மாநிலமும் இருக்கு இத்தனை மாநிலத்துல எல்லா மாநிலத்திலும் திரைப்படம் இருக்கு ஆனா எந்த மாநிலத்தில் இல்லாத விபத்து இங்கே தொடர்ந்து ஏன் பாத்தணும்ல அருகில் இருக்க கேரளாவில இல்லையா திரைப்படம் அங்கே ஐயா மோகன்லாலும் மம்முட்டியோ இது மாதிரி ஒரு வேலையை செய்ய முடியுமா அப்படின்னு அப்ப இந்த போக்கிலிருந்து இந்த திரைக்கவியில மூழ்கி கிடக்கிற தமிழ் இளம் தலைமுறையினர் வெளிப்புற்று எழனும் அரசியலுங்கிறது வேற அரசியலுங்கிறது ஒரு வாழ்வியல் அதை வந்து நமது முன்னோர்கள் எப்படியெல்லாம் ஈடுபாட்டோடு ஒப்படைப்போடு அரசியல் செய்தார்கள் என்ற வரலாற்றை படித்து வாசித்து தெரிந்து தெளிவுபெறணும் இல்லைன்னா பெருஞ்சிக்கலாய் பெயரும் பெருஞ்சிக்கலாய் பெயரும் இதை வந்து என்னிலும் இல்லை என் தம்பி தங்கைகளுக்கு சொல்ல வேண்டியது மூத்தவனா என்னுடைய கடமை அதனால சொல்றேன் இந்த செயலை தம்பி அவருடைய விருப்பம் அவர் வர வச்சு பாக்குறாருங்கிறது அதுல போய் நம்ம கருத்து சொல்லிட்டு முடியாது அவருடைய நிலைப்பாடு

இது வந்து இதையே பேசி நீங்கள் எங்களுடைய பெருமை மிக்க எங்கள் வீர பாட்டனாரின் பெரும் புகழை வீரப்புகளை போற்றாது போயிருப்பீங்க நீங்கள் அதை பேசுங்க இந்த நாளில் இதையே பேசி இதையே தோற்றுப்போன ஒரு சமூகத்தில் தேவையற்ற செய்தியை தலைப்புச் செய்தி ஆகுங்கிறான் ஆண்டன் சொக்கேங்கிற ரசியை எழுத்தாளே அது மாதிரி இதை போய் தலைப்புச் செய்தி ஆக்கிறதீங்க